الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. الحمد لله. ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. மேலும் சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள் மற்றும் நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எப்படி இன்றைய ஜும்மா தினத்தில் முதலாவதாக வந்து அமரக்கூடிய பெரும் நசீபை உங்களுக்கு கொடுத்தானோ, அதே போன்று நாளை மறுமையில் சொர்க்கத்தில் முதலாவதாக நுழையக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்போ இந்த உலகத்துல நிறைய படைப்புகள் இருக்குது, நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்கு. இப்ப இந்த லைட்டு அது உருவாக்கப்பட்ட நோக்கம் எதுக்கு? வெளிச்சம் தர்றதுக்கு. அது அது வேலையை செய்யுது. இந்த மைக்கு உருவாக்கப்பட்ட நோக்கம் எதுக்கு? தூரத்துல உள்ளவங்களுக்கு சத்தம் கேட்கணுன்றதுக்காக மைக்குன்னு ஒண்ணு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த சயின்டிஸ்ட் இந்த மைக்கை உருவாக்குனாரு. இது இது வேலையை செய்யுது. இந்த ஃபேன் எதுக்கு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு? காற்றில்லாமல் மக்கள் எல்லாம் வேர்வையில் புழுக்கத்தில் தவிக்க கூடாது, அவர்களுக்கு காற்றை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த விஞ்ஞானி அதை கண்டுபிடித்தார். அவர் எந்த நோக்கத்தில் அதை கண்டுபிடித்தாரோ அந்த நோக்கத்தை அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. அது அதனுடைய வேலையை செய்கிறது. ஒவ்வொரு நாளும் சுழறுகிறது, நமக்கு காட்சி கொடுக்கிறது. அப்போ ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் படைப்புகளும் எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டுச்சோ, எதற்காக படைக்கப்பட்டுச்சோ அந்த நோக்கத்தை முழுமையா செய்து, லைட்டா அது எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டுச்சோ அந்த வேலையை விட்டு வேற எதையுமே செய்யறது கிடையாது. ஃபேனா இருக்கட்டும், மைக்கா இருக்கட்டும், வேற எதுவா இருக்கட்டும், அது எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டுச்சோ அதை கரெக்டா செய்யுது. அதை தாண்டி வேற எதையும் செய்யறது கிடையாது. அப்போ அல்லாஹ் இந்த மனிதனை எதற்காக கண்டுபிடித்தான், எதற்காக உருவாக்கினான், எதற்காக படைத்தான்? அவன் எதற்காக உருவாக்கினானோ, படைத்தானோ, கண்டுபிடித்தானோ அந்த வேலையை நம்ம அதுக்காக செய்யறோமா? கிடையாது. அதை விட்டுட்டு எல்லா வேலையும் செய்யறோம். ரப்பு எதுக்காக நம்மளை படைச்சான்? அவனை நாம் வணங்குவதற்காக. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ்வை நினைக்கிறதுக்காக, அல்லாஹ்வை வணங்குறதுக்காக. அது கஷ்டமா இருக்கட்டும், துன்பமா இருக்கட்டும், துயரமா இருக்கட்டும், லாபமா இருக்கட்டும், நஷ்டமா இருக்கட்டும், எல்லா சூழலிலும் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்னு அவனை நினைச்சு வணங்கி புகழ்ந்து அவனிடம் மன்னிப்பு கேட்டு அவனுடைய பொருத்தத்தை பெற்று அவன் எப்படி வாழ சொன்னானோ, எப்படி நபிகள் வாழ்ந்து காட்டினார்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்காக அல்லாஹ் படைத்தான். அந்த படைக்கப்பட்ட நோக்கத்தை நம்ம நிறைவேற்றுறோமா? கிடையாது. ஒரு சாதாரண மனிதன் எதற்காக இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தானோ அந்த நோக்கத்தை உயிரற்ற பொருட்கள் நிறைவேற்றுகிறது. இப்போ அவர் கண்டுபிடிச்சது இந்த பல்பு, ஃபேனு, மைக்கு, உதாரணமா நான் சொல்லி காமிச்சது. இப்போ அது அந்த வேலையை செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமா ஒரு விஞ்ஞானி ஒரு புதிய ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறார். அந்த வேலையை அது செய்யல, அது வந்து ஒர்க்காகல, அவருக்கு பயங்கரமான கோபம் வரும். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பை போட்டு பல செல்வங்களை மூளைகளை செலவழிச்சு படிச்சு ஆய்வுல உட்கார்ந்து ஒரு சாத்தியத்தை சாதனையை படைக்கிறதற்காக ஒரு ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறாரு, லைட்டை கண்டுபிடிக்கிறாரு. அது எரியலன்ற பட்சத்துல அவருக்கு பயங்கரமான கோபம் வரும், தூக்கி போட்டு உடைச்சிருவார். அவ்வளவு கோபம் வரும். காரணம், எந்த நோக்கத்திற்காக அது உருவாக்கப்பட்டுச்சோ அந்த நோக்கத்தை அவர்கள் நிறைவேற்றுவது கிடையாது. அப்ப அல்லாஹ் நம்மளை படைச்சான்ல, நம்மளை படைச்சான், நம்ம ரப்பு எதுக்காக படைச்சானோ அந்த நோக்கத்தை நம்ம நிறைவேற்றலைன்னா படைத்த ரப்புக்கு எவ்வளவு கோபம் வரும், நம்ம மேல எவ்வளவு அதிருப்தியா இருப்பான். மனிதர்களுடைய கோபம் எல்லாம் தூசி. அல்லாஹ் கோபப்பட்டால் அந்த கோப பார்வைக்கு முன்னால் நம்மால் நிற்க முடியுமா? நாமெல்லாம் புஷ்பமாகி விடுவோம். அப்ப ரப்பு எதுக்காக படைச்சான், ஏன் நம்மளை படைச்சான், அந்த நோக்கம் என்ன, அதை அறிந்து அந்த நோக்கத்தை நான் நிறைவேற்றும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கருணையும் பாக்கியம் ரஹமத் பரக்கத் எல்லாம் நம் வாழ்க்கையில் நமக்கு நிறைந்து கிடைக்கும். இப்ப அல்லாஹ் ஏன் படைச்சான்? அல்லாஹ் அவனை வணங்குறதுக்காக தவிர வேற எதுக்காகவும் படைக்கல. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபஜ்ர்ல இருந்து இசா வரைக்கும் பள்ளி வாசலை விட்டு வெளியே போகாம முழு நேரமும் குர்ஆன், முழு நேரமும் தஸ்பீ, முழு நேரமும் தக்பீர், தொழுக, திக்ரு அப்படி இருக்கணுமா? கிடையவே கிடையாது. நாம் யாரெல்லாம் என்னென்ன தொழில் செய்கிறோமோ, எந்த வேலைகள் இருக்கிறதோ, குடும்பங்கள், சொந்தங்கள், பந்தங்கள், கணவன் மனைவி எல்லாரோடும் கலந்த கலவையாக நாம் வாழ வேண்டும். அதே நேரத்தில் எல்லா சூழலிலும் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே நாம் வாழ வேண்டும். இப்ப ரசூலுல்லாஹ் இருபத்தி நாலு மணி நேரமும் பள்ளிவாசல்ல உட்கார்லே, ஃபஜருக்கு, லுஹருக்கு, அசர், மக்ரிப், இஷாக்கு அந்த வக்துக்கு மட்டும்தான் வருவாங்க. தேவையான தொழுகைகளை தொழுகுவாங்க, தேவையான நோ நேரங்களை நோன்பு வைப்பாங்க. எல்லா நாளும் ரசூலுல்லாஹ் நோன்பு, எப்பவுமே ரசூலுல்லாஹ் தஸ்பீஹ், எந்த வேலைக்கும் போகல, ரசூலுல்லாஹ் தொழில் செய்யல, எதையுமே பார்க்கல, மனைவியை பார்க்கல, குழந்தைகளை பார்க்கல, எதுவுமே செய்யலன்னு சொல்லிட்டு வரலாறுகளை நம்ம படிக்கல. ரசூலுல்லாஹ் ஒரு மனிதனாக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ தன்னுடைய கணவன், மனைவி, சொந்தம், பந்தம், குடும்பம், வியாபாரம் எல்லாவற்றையும் செய்தார்கள். அதோடு சேர்த்து ஒரு நொடி கூட படைத்த அல்லாஹ்வை மறக்காமல் எல்லாவற்றிலும் வாழ்க்கையோடு சேர்த்து வணக்கத்தை செய்தார்கள். வணக்கம் தனி, வாழ்க்கை தனி கிடையாது. வணக்கம் வேறு, வாழ்க்கை வேறு கிடையாது. வணக்கமும் ஒன்றுதான், வாழ்க்கையும் ஒன்றுதான். அப்ப இந்த வாழ்க்கையில் நாம் வணக்கத்தை கடக்க வேண்டும், இந்த வணக்கத்தில் நாம் வாழ்க்கையை கடக்க வேண்டும். அப்ப எல்லா நேரங்களிலும் இமாம்கள், அவுலியாக்கள் எப்படி அல்லாஹ்வை நினைத்தார்களோ வரலாறுகளை நம்ம படிக்கிறோம். இறைநேசர்கள் எல்லாம் ஒரு அவுலியா ஒரு டீ கடைக்கு போனாங்க. பள்ளியாசலுக்கெல்லாம் போய் அப்படியே தஸ்பீஹ் எடுத்துல அல்லாஹ்வை நினைக்கல, சாதாரணமா டீ குடிக்க ஒரு டீ கடைக்கு போறாங்க. அப்ப ஒரு டீ வாங்கிட்டு பாக்கெட்ல இருந்து ஒரு பத்து ரூபா எடுத்து கொடுக்குறாங்க. அந்த டீ கடைக்காரரு பத்து ரூபா செல்லாதுப்பான்ட்டாரு. உடனே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, தேம்பி தேம்பி அழுகுறாங்க. டீ கடைக்காரர் ஆச்சரியப்படுறாரு, என்னடா போய் போய் ஒரு பத்து ரூபாய்க்கு இவ்வளவு அழுகுறாரு, அவ்வளோ கஞ்ச பிசினாரியா அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. ஆனா இவங்க அழுததனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இப்போ இந்த பத்து ரூபா செல்லுன்னு நினைச்சுதான் டீ வாங்கினாரு. இவ்வளவு நாளா இந்த பத்து ரூபா செல்லுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. எப்போ பாக்கெட்ல இருந்து எடுத்து வெளியில அந்த காசை கொடுக்கும் போது இது செல்லாதுன்னு அவர் சொன்னாரோ அப்பதான் இவருக்கு தெரியுது இது செல்லாத காசுன்னு. அப்போ இவ்வளவு நாள் நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத் கொடுக்கிறோம், ஹஜ்ஜு செய்யறோம், எல்லாத்துக்கும் அல்லாஹ் நன்மையை கொடுக்குறான், நம்ம சொர்க்கத்துக்கு தான் போக போறோம். நாளைக்கு மறுமையில போய் நின்றோம்னா அல்லாஹ் நம்மளை பார்த்து நீ தொழுதுட்ட, நோன்பு வச்ச, ஜக்காத் கொடுத்த, எல்லாத்துக்கும் நான் நூத்துக்கு நூறு மார்க் போட்டுட்டேன், எந்த பாவமே செய்யல, சொர்க்கத்துக்கு போன்னு நம்மளை அனுப்புவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம தொழுகையில எவ்வளவு ஓட்டம் இருக்குது. யாராச்சும் அல்லாஹ்வை நினைக்காம வேற எந்த சிந்தனையும் உள்ள கொண்டு வராம தொழுகிறோமா? நோன்பை பரிபூர்ணமா வைக்கிறோமா? ஜக்காத், ஹஜ்ஜு, நோன்பு எல்லாத்தையும் சரிவர செய்யறோமா? கிடையாது. எல்லா விஷயங்களிலும் ஓட்டைகள் இருக்குது, உடசல்கள் இருக்குது, தூய்மை கிடையாது, பரிபூர்ணம் கிடையாது. ஏதோ கடமைக்காக சந்தர்ப்ப சூழல்ல சூழலுக்கு ஏற்றவாறு நம்ம தக்பீரை கட்டுறோம். ஆனா முழு மனசு இங்க இருக்குதான்னு கேட்டா கிடையாது. அப்ப பரிபூர்ணமா செய்யல. நாளைக்கு நமக்கு நன்மை கிடைக்கணும் அல்லாஹ்க்கு முன்னாடி போய் நிற்கும் போது நம்மளுடைய பட்டியல்ல பூஜ்ஜியம், நீ எந்த அமலையுமே நான் ஏத்துக்கலன்னு அல்லாஹ் இது செல்லாது, உன்னுடைய அமல்கள் எல்லாம் செல்லாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டானா, நான் அந்த நேரத்துல ஒரு அமலுமே இல்லாம எப்படி என்னால சொர்க்கத்துக்கு போக முடியும், அல்லாஹ் என்னை நரகத்துல தூக்கி போட்டுருவானே அப்படின்றத நினைச்சு நான் அழுதேன் என்பதை அந்த டீ வியாபாரியிடம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இப்ப பாருங்க, அந்த டீ கடையில அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய திக்ர் வருது. ஒரு காசு செல்லாம போச்சுன்னா அல்லாஹ்வுடைய திக்ர் வருது. இப்படி நாம் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னொரு பெரும் இறைநேசர், அவங்க ஒரு கிளி வளர்க்குறாங்க. கிளி நமக்கு தெரியும், பேசும். நம்ம என்ன சொன்னோமோ அதை திரும்ப சொல்லும், அதுக்கு பயிற்சி கொடுக்கணும். வழக்கமா அந்த கிளி என்ன செய்யணும்னு சொன்னா அல்லாஹ் அல்லாஹ்ன்ற திக்ர அந்த இறைநேசர் அந்த கிளிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த கிளியும் எப்பவுமே வந்து அல்லாஹ் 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 அந்த திக்ரை செய்யும். திடீர்னு ஒரு நாள் கூண்டை விட்டு அந்த கிளி வெளியே இருந்து இரைகளை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கீரி புள்ள பூனை என்ன செஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த கிளி கிட்ட வந்து கழுத்துல கடிச்சிருச்சு. கடிக்கிற அந்த நேரத்துல இந்த கிளி கீ கீ கீன்னு உயிர் வலி தாங்க முடியாம கத்துது. கத்தி மௌத்தா போயிருச்சு. இதை பார்த்துட்டு அவங்க அழுகுறாங்க. என்னடா இது, ஒரு கிளி செத்ததுக்கு இவ்வளவு அழுகையா, கிளி செத்ததுக்கு இவ்வளவு அழுகையான்னு கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, இவ்வளவு நாள் இந்த கிளி அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு திக்ரு செஞ்சிச்சு. உயிர் போற நேரத்துல அந்த அல்லாஹ் அல்லான்ற திக்ரை மறந்துட்டு அந்த திக்ரை விட்டுட்டு கீ கீ கீன்னு வலி தாங்க முடியாம செத்து போயிருச்சு. அப்போ நான் இவ்வளவு நாள் அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு திக்ரு செய்யறேன், தொழுகிற, நோன்பு வைக்கிற, எல்லா அமலையும் செய்யறேன். கடைசி மௌத்துல சக்கராத்து நேரத்துல என்னுடைய நாவில் உதடில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா வராமல் நான் மௌத்தா போயிட்டேனா என்ன ஆகும்னு நினைச்சு அழுதாங்க. இப்ப பாருங்க, எல்லா நேரங்களிலும் எல்லா சூழல்களிலும் அல்லாஹ்வை நாம் திக்ர் செய்ய வேண்டும். அல்லாஹ்வை எப்படி திக்ர் செய்யணுமோ அப்படி திக்ர் செய்யணும். சும்மா கடமைக்காக தஸ்பீக வெறும் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், வெறும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றதுனால எந்த பலனுமே கிடையாது. அல்லாஹ்வை விளங்கி புரிந்து அறிந்து அவனுடைய மகிமையை கருணையை எல்லாம் நம் கண் பார்வைக்கு முன்னால் சிந்தனையில் கொண்டு வந்து நிறுத்தி அல்லாஹ்ன்ற திக்ர் செய்யணும். கொஞ்சம் நீங்க இப்படி பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. ஒரு டேப் ரெக்கார்டு இருக்குது. அந்த டேப் ரெக்கார்டுல அம்மா அம்மான்னு கூப்பிடுற மாதிரி நம்ம பதிவு செஞ்சு வச்சுட்டோம். இப்போ ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை தன்னுடைய தாயை பார்த்து அம்மான்னு கூப்பிடும் போது அந்த குழந்தைக்கு பார்க்கும்போது அந்த தாய்க்கு பாசம் வரும், சந்தோஷம் வரும், ஒரு இன்பம் கிடைக்கும். நம்ம புள்ள நம்மளை அம்மான்னு கூப்பிடுதேன்னு. அதே வார்த்தையில அதே மொழிய இந்த டேப் ரெக்கார்டு அம்மான்னு சொல்லும் போது அந்த தாய்க்கு இந்த டேப் ரெக்கார்டு மேல பாசம் வராது, இரக்கம் கருணை வராது. நம்ம புள்ள நம்மளை அம்மான்னு கூப்பிடுதே, இந்த டேப் ரெக்கார்டு அம்மான்னு சொல்லுதேன்ற ஒரு சந்தோஷம் அந்த அம்மாக்கு வராது. காரணம், இந்த டேப் ரெக்கார்டு எந்த விளக்கமும் புரிதலும் சிந்தனையும் இந்த அம்மாவுடைய பாசத்தை அந்த டேப் ரெக்கார்டு தெரியாது, இந்த அம்மாவுடைய கருணை அந்த டேப் ரெக்கார்டு தெரியாது, இந்த அம்மாவுடைய இரக்கம் அந்த டேப் ரெக்கார்டு தெரியாது. எந்த விளக்கங்களும் சிந்தனையும் இல்லாம வெறும் ஒரு சத்தம், ஒரு ஸ்பீக்கர் அம்மான்னு சொல்லுது. அதனால அந்த தாய்க்கு எந்த சந்தோஷமும் வரல, எந்த கருணை இரக்கமும் வரல, அந்த டேப் ரெக்கார்டை தூக்கி முத்தம் கொடுக்கணும் கொஞ்சம்னு வரல. ஆனா இந்த குழந்தை அம்மான்னு சொல்லுதுன்னா இதுதான் என்ன பெத்த தாய்னு அந்த குழந்தைக்கு தெரியும். இவங்க என் மேல உயிரே வச்சிருக்கிறான், பாசம் வச்சிருக்கிறான், எனக்காக என்ன வேணா செய்வாங்கன்றது அந்த குழந்தைக்கு தெரியும். அப்படி விளங்கி புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சு அந்த குழந்தை அம்மான்னு கூப்பிடுறதுனாலதான் அந்த தாய்க்கு இந்த குழந்தை மேல பாசம் வருது, கருணை வருது, அன்பு வருது, இரக்கம் அக்கறை எல்லாம் வருது. அப்ப படைத்த அல்லாஹ்வை நம்ம வெறும் நாவால அந்த டேப் ரெக்கார்டு மாதிரி சும்மா கடமைக்காக எதுவுமே அல்லாஹ்வை பத்தி நமக்கு தெரியாம அல்லாஹ் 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 சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு திக்ர் செய்யறதுனால ரப்புக்கு நம்ம எந்த கருணை பார்வையும் வராது. நம்ம அல்லாஹ்வை அறிஞ்சு புரிஞ்சு அல்லாஹ் எவ்வளவு கருணையாளன், எவ்வளவு இரக்கம் காட்டக்கூடியவன், எழுபது தாயை விட நம் மீது பாசம் வைத்திருக்கக்கூடியவன், எல்லா நேரங்களிலும் நம் கூட இருக்கக்கூடியவன், எல்லா நிலைகளிலும் நம்மை பார்க்கக்கூடியவன். அல்லாஹ் இல்லாத இடமே கிடையாது. அவன்தான் நம்மை படைத்தான், உருவாக்கினான், நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இறைவன் அவன்தான். நல்லது செய்வதும் அவன்தான், கெட்டது செய்வதும் நம்ம அவன்தான். அவன் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நலவுக்காக தான் என்று எல்லா விஷயங்களையும் நாம் படித்து தெரிந்து அறிந்து புரிந்து அல்லாஹ்னு திக்ர் ஒன்னு சொன்னாலும் அது ஆயிரம் திக்ர் செஞ்சதுக்கு சமம். நமக்கு எதுவுமே தெரியாம கடமைக்காக ஆயிரம் என்ன கோடி திக்ர் செஞ்சாலும் அல்லாஹ் அதை ஏத்துக்க போவது கிடையாது. காரணம் நமக்கு தான் எதுவுமே தெரியலையே. அப்ப நாம் அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும், வணங்க வேண்டும். வணங்குவதற்காக படைக்கப்பட்டோம். அதுக்குன்னு எல்லா நேரமும் பள்ளியில உட்கார்ந்து நம்ம தொழுகணும்னு அவசியம் இல்லை. நம்ம எந்த வேலைகள்ல எந்த சூழல்ல இருக்கணுமோ அதை நூறு சதவீதமா எந்த குறை இல்லாம நிவர்த்தி செய்யணும். எல்லா சூழல்கள்ல இருந்தாலும் அல்லாஹ்வை திக்ர் செய்யணும். அப்படி திக்ர் செய்யும் போது அல்லாஹ்வை நினைச்சு விளங்கி புரிஞ்சு நம்ம திக்ர் செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கிறான், ஃபதுக்ரூனி அதுக்ருக்கும், நீங்கள் என்ன திக்ர் செஞ்சா அல்லாஹ் என்ன செய்வானோ அவன் நம்மளை திக்ர் செய்வானோ. இப்ப நம்ம திக்ர், மனுஷனுடைய திக்ர், திக்ர்னா என்னது? நினைச்சு பார்க்கிறது. மனுஷன் ஒரு பொருளை நினைச்சு பார்க்கிறதுக்கு லிமிட் இருக்கு. மனுஷனுடைய பார்வைக்கு லிமிட். இது வரைக்கும் தான் என்னால பார்க்க முடியும். அதுக்கு பின்னாடி ரோட்ல என்ன நடக்குது, என் முதுகுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. இங்க கேட்கிற வரைக்கும் தான் என்னால பேச முடியும். ராஜகிரி பாபநாசத்துக்கு கேட்கிற மாதிரி என்னால பேச முடியாது. மனுஷனுடைய பேச்சுக்கு லிமிட் இருக்கு. அந்த பள்ளியில என்ன bayan பேசுறாங்கிறது என்னால கேட்க முடியாது. இங்க நீங்க யாராச்சும் பேசுனீங்கன்னா சத்தம் குறைவா எனக்கு அது கேட்கும். காரணம், மனுஷனுடைய கேள்விக்கு லிமிட் இருக்கு. அப்போ மனுஷனுடைய சிந்தனைக்கு லிமிட் இருக்குது. ஒரு விஷயத்தை கொஞ்ச நாள் வரைக்கும் மட்டும்தான் நம்ம நினைப்போம். அது சந்தோஷமா இருக்கட்டும், கவலையா இருக்கட்டும். வீட்டுல குடும்பங்கள்ல மவுத்து வரும், அன்னைக்கு உட்கார்ந்து அழுவு அழுவுன்னு அழுகுவோம். கடைசியா நாற்பதாவது பாத்தியால அழுகுவோம். அதுக்கப்புறம் வருஷ பாத்தியால அவங்கள பத்தி நினைச்சு பார்ப்போம். யாராச்சும் ஒரு நாள் வருஷ கணக்குல எப்பவுமே அவங்க சிந்தனையிலே அழுதுகிட்டே இருக்கிறாங்கன்னா அப்படி யாருமே கிடையாது. அது எவ்வளவு பெரிய நெருங்கிய சொந்தமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொடூரமா மரணமா இருந்தாலும் சரி, அப்ப கவலையோ சந்தோஷமோ அது வெறும் சில நாட்கள் மட்டும்தான், சில நேரங்கள் மட்டும்தான் நமக்கு மனசுல சிந்தனையில இருக்கும். அப்ப காரணம் மனுஷனுடைய சிந்தனை லிமிட். இப்ப நம்ம ஒருத்தவரை சந்தோஷமா நினைச்சு பார்த்தாலும் சரி, இல்ல அவரை கேவலமா நினைச்சு பார்த்தாலும் சரி, அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. சில எல்லைகள் காலங்கள் வரைக்கும் தான் நம்ம நினைப்போம், அதுக்கு மேல நம்ம நினைக்க மாட்டோம். ஆனா அல்லாஹ்வுடைய பார்வைக்கு லிமிட் கிடையாது, அல்லாஹ்வுடைய கேள்விக்கு லிமிட் கிடையாது, அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு லிமிட் கிடையாது. அப்படி பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய சிந்தனைக்குமே லிமிட் எல்லை கிடையாது. அப்ப நம்ம ஒருத்தவரை நினைக்கும் போது குறைஞ்ச காலம் வரைக்கும் நினைப்போம். அல்லாஹ் நம்மளை நினைக்கும் போது காலங்கள் எத்துணை நாட்கள் இருக்கிறதோ அழியாத அந்த காலங்கள் முழுக்க அல்லாஹ் நம்மளை நினைப்பான். அப்ப அல்லாஹ் நம்மளை நினைச்சு பார்க்கணும்னு சொன்னா நம்ம அல்லாஹ்வை நினைக்கணும். அல்லாஹ்னு நம்ம அல்லாஹ்வை புரிஞ்சு திக்ர் செய்யும் போது அல்லாஹ் நம்மளை நினைப்பான். இப்ப இறைநேசர்கள் எடுத்துக்கோங்களேன். இப்ப மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி, அவங்க பேர் இல்லாத ஊர் இருக்கா? அவங்க பேர் இல்லாத ஊர்ல ஏதாச்சும் ஒரு பள்ளிவாசல் இருக்கா? எல்லா ஊர்களிலும் அவங்க பேர் வச்ச பள்ளி இருக்கும். எல்லா ஊர்களிலும் அந்த பேருள்ள ஏதாச்சும் ஒரு muslim மூமின் அப்துல் காதர்ன்ற பேர் வச்சவர் இருப்பார். அப்போ அல்லாஹ் அவங்கள நினைச்சான், அதனால அவங்க அழிஞ்சு பல்லாயிரக்கணக்கான நூறு வருடங்களை கடந்த பிறகும் அவர்களை நாம் இன்று நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம், அவங்க அல்லாஹ்வை எப்படி நினைச்சு பார்க்கணுமோ அப்படி நினைச்சாங்க, மனசுல அல்லாஹ்வை உட்கார வச்சாங்க. அதனால அவங்க மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் இன்னைய வரைக்கும் அவங்கள நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனாலதான் நம்ம அவங்கள பத்தி பேசுறோம். அப்ப அல்லாஹ்வை மனசில் நாம் அமர வைக்க வேண்டும். பொதுவா நம்ம இப்ப பஸ்ஸுல போறோம், பயங்கரமான கால் வலின்னு வச்சுக்கோங்க, கடுமையான கால் வலிக்குது, பயங்கரமா வலிக்குது, வயசாயிருச்சு. ஆனா ஃபுல்லா பஸ் ஃபுல்லா ரஷ்ஷா இருக்குது, எந்த சீட்டுமே இல்லை, ஒரு சீட்டு மட்டும் இருக்குது. அந்த சீட்டுல யாரோ ஒருத்தவங்க வாந்தி எடுத்து வச்சிருக்கிறான். இப்ப எவ்வளவுதான் கால் வலி இருந்தாலும் அந்த அசுத்தமான வாந்தி எடுக்கப்பட்ட அந்த சீட்டுல நம்ம உட்காருவோமா? சத்தியமா உட்கார மாட்டோம். இப்படி உட்காரனால என்ன ஆயிரப்போகுது? உட்கார்றதுனால நம்ம உடம்பு அசுத்தமாகும், அதை நம்ம அருவருப்பா பார்ப்போம், நம்ம உட்கார மாட்டோம். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு சீட்டு சுத்தமா இல்லாதது நம்ம மனுஷன், சாதாரண ஒரு மனுஷன் நம்ம படைக்கப்பட்டதே நஜீஸ்ல இருந்து தான் படைக்கப்பட்டோம், நம்மளே அதுல உட்கார மாட்டோம். அப்ப இறைவன் அல்லாஹ் இருக்கக்கூடிய இடம் கல்புல் முஃமினின் அர்ஷுல்லா, நம் உள்ளத்தில் தான் அல்லாஹ் இருக்கிறான். அப்ப நம்ம உள்ள சுத்தமா இல்லாம பொய், புறம், கள்ளம், கபடம், கசடுன்னு எல்லா பாவங்களையும் நிறைச்சி கருப்படிஞ்ச பாவ கரையாக நம் உள்ளத்தை வைத்திருக்கும் போது அல்லாஹ் எப்படி நம்ம உள்ளத்துல உட்காருவான்? இப்ப நம்ம உள்ளத்தை நாம் சுத்தப்படுத்தினால் மட்டுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் உள்ளத்தில் வருவான். அப்ப சொல்ல வரக்கூடிய நோக்கம், சொல்ல வரக்கூடிய கருத்து, படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் எதுவோ அதற்காக நாம் வாழ வேண்டும். ஒவ்வொரு பொருட்களும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா பொருட்களும் அது எதுக்காக படைக்கப்பட்டுச்சோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறது. நாம் எதற்காக படைக்கப்பட்டோம்? அல்லாஹ்வை வணங்குவதற்காக. எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் அவனை மூடலாக, மூட நம்பிக்கையாக, எதுவுமே புரியாமல் தெரியாமல் நான் அவனை நினைத்து பார்ப்பதில் எந்த பலனும் லாபமும் கிடையாது. அல்லாஹ்வை அறிந்து தெரிந்து புரிந்து அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் நினைத்து பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது எண்ணில் அடங்காத கருணையும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நமக்கு நாளுக்கு நாள் கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நேரமும் அது கஷ்டமா இருக்கட்டும், துன்பமா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை புகழ கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வை புகழும் போதும் நாம் அவனை புரிந்து புகழ வேண்டும். இப்ப நான் ஒருத்தவரை புகழ்றேன், அவர் யாரு, எந்த ஊரு, எப்படிப்பட்டவர்னே அவர் எனக்கு தெரியாது. ஏதோ இந்த இடத்துல நிக்கிறாரு, அவரை நான் கவர் பண்ணணும், அவரை நம்ம புகழ்றதுனால அவருக்கு ஏதாச்சும் நல்லது நமக்கு செய்வாருன்றதுக்காக அவர் எவ்வளவு பெரிய நல்லவர் தெரியுமா, இவரை நாளும் அறிந்தவர், தெரிந்தவர், புரிந்தவர், பெரிய ஆள் அப்படி இப்படின்னு புகழ்றேன். அவருக்கு என் மேல கோபம் தான் வரும். ஏண்டா என்னை பத்தி எதுவுமே உனக்கு தெரியாது, நீ இப்பதான் என்னைய பாக்குற, ஆனா என்னென்னமோ வாய்க்கு வந்தபடிலாம் என்னைய புகழ்றியே, என்கிட்ட காசு இருக்கு, என்னை கவர் பண்ணன்றதானே இப்படி புகழ்ற அப்படின்னு என் மேல கோபம் தான் படுவார். இதே அவர் எனக்கு தெரிஞ்சிருக்குது, நான் அவர் கூட பழகி இருக்கிறேன், அவர் என் கூட பழகி இருக்கிறாரு, அவர் எவ்வளவு நல்லவர் கெட்டவர், என்னென்ன கொடுக்கிறாரு வாங்குறாரு, எவ்வளவு தான தர்மம் செய்யறான்றது நமக்கு தெரியும். தெரிஞ்சு புகழும் போது அந்த புகழ் அவர் ஏத்துப்பார். அப்ப இது அப்படியே அல்லாஹ் கூட கம்பேர் பண்ணி பாருங்களேன். ரப்ப நமக்கு எதுவுமே தெரியல, தெரியாம அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கேன்னு சொல்லும்போது அல்லாஹ்க்கு நம்ம மேல கோபம் தான் வரும். என்னை பத்தி ஒண்ணுமே தெரியாம நீ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்னு சொல்றியேப்பா. அப்ப அல்லாஹ்வை நம்ம தெரிஞ்சு புகழணும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்க்குனா எதுக்கு அல்லாஹ்க்கு புகழ், ஏன் அவனுக்காக புகழ், அவன் நமக்கு என்ன செஞ்சான், எதுக்காக படைச்சான், என்ன நோக்கம், அவன் எப்படி நம்மளை உருவாக்குனான், எப்படி நம்மளை நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யறான், எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுடைய அந்த கல்வி நாம் படித்து அறிந்து தெரிந்து நாம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லும்போது அல்லாஹ் நம் மீது கருணையோடு பார்க்கிறான். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த நோக்கத்திற்காக நாம் படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் அல்லாஹ்வை அறிந்து திக்ர் செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் ஊர் மக்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.